ஓம் கம் கணபதே நமாம் மகாகணபதே நமாம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தயே. ஓம் கம் கணபதே நமாம் மகாகணபதே நமாம். ஓம் சுமுகாய நம, ஏகதந்தாய நம, கபிலாய நம, கஜகணாமலம்போதராய நம, விகடாய நம, விக்னராஜாய நம, கணாதிபதே நம, தூமகேத்வே நம, கணாதக்ஷாய நம, பாலச்சந்திரானகந்தாய நம, வக்ரதுண்டாய நம, சூர்பர்ணாய நம, ரம்பாய நம, ஸ்கந்தபுராய நம, ஸ்ரீ மகாகணபதியே நம. ஓம் பிரம் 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 குளம் குளம் கணாதிபதாய சத்ருபூத நிவாரணாய சர்வகாரிய சித்திரச ஸ்வாஹாம் சர்வமங்கலம் பிராப்திரச ஸ்வாஹாம். ஓம் ஸ்ரீ கல்யாண கணபதியை நம. ஓம் ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். இது அப்படியே இப்போ அப்படியே பிடிங்க. இந்த அங்கே நின்று பிடிங்க. ஷேக் பண்ணாமல் அப்படியே பிடிங்க. அனைவருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாய. இன்று ஐப்பசி மாத பௌர்ணமி தினம் அன்னாபிஷேகம். குமாரபாளையம் திருவள்ளுவர் நகரில் அமைந்துள்ள மங்களாம்பிகையுடனாகிய ஸ்ரீ மகேஸ்வரர் சன்னிதானத்துக்கு அடியேன் விஜயம் செய்துள்ளோம். இன்று அன்னாபிஷேகத்துக்கு நிறைய பக்தர்கள் கூட்டம். இந்த குமாரபாளையத்திலே நிறைய சிவ பக்தர்களும் சிவன் அடியார்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு இந்த ஆலயத்திலே இந்த சிறப்பு வழிபாடு பூஜைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அதேபோல் வருகின்ற பக்தர்களுக்கு அன்னதானமும் சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஓம் நம சிவாய. அப்படியே கொடுங்க. ஓம் கம் கணபதே நமாம் ஸ்ரீ மகா கணபதியை நம. கல்யாண கணபதி. இந்த பக்கம் வந்து நெய் தீபம் போடுறாங்க பக்தர்கள் வேண்டுதலுக்காக. எதை வேண்டி போடுறோம்மா? எதை வேண்டி போடுற? நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும் வேண்டி போடுறேன். சரி, டெய்லி வருவீங்களா? சரி சரி, தள்ளி தள்ளி. ஐயா வணக்கம். இல்லை இருக்கட்டும். இது கொஞ்சம் உங்களை பற்றி சொல்லுங்கள். இது கோயில் ஆரம்பித்தது வரலாறு பற்றி சொல்லுங்கள். சும்மா சொல்லுங்கள். உங்கள் பேர் சொல்லுங்கள் முதல்ல. வேணாமா? சரி, இது கோயில் எவ்வளோ வருஷம் ஆகுது, எப்போ ஆரம்பிச்சிங்க, அது சம்மந்தமாக சொல்லுங்கள். 91இல். சரி.
சின்ன விநாயகரும் ஒரு சின்ன சிவலிங்கமும் வச்சோம்.
ஆ ஆ
சாலை போட்டு தான் வச்சோம்.
சரி சரி.
2020ல் வந்து கோயில் கட்டலாம்.
ஆ ஆ
கோயில் பணி ஆரம்பிச்சோம்.
ஆ
வந்து கூனம்பட்டி ஆதீனம்,
ஆ
குமாரபாளையத்தில் வந்து வேதாந்த மட சாமிகள்,
ஆ
ஆண்டாள் ராஜி மடத்தில் சாமிகள்,
ஆ சரி சரி.
இந்த மாதிரி ஊர் பெரியவர்கள்லாம் சேர்ந்து கால்கோள் பண்ணாங்க.
ஆ ஆ
கால்கோள் பண்ணி 2000ல் ஆரம்பித்து இந்த வேலை திருப்பணி நடந்தது.
ஆ ஆ
இந்த திருப்பணி நடக்கும்போது வந்து 2 கோபுர பணி மட்டும் செஞ்சோம்.
ஆ
முழுமையாக வேலை நிறைவு பெறலை.
ஆ
நிறைவு பெறாமல் வந்து இந்த இடம் வந்து சர்க்கார் புறம்போக்குன்னு இருந்தது.
ஆ ஆ
அதை தடை பண்ணுறதுக்கு ஒரு குரூப் நம்மளுக்கு எகன்ஸாக தூண்டி விட்டு அந்த பணியை நிறுத்துறதுக்கு முயற்சி பண்ணாங்க.
சரி சரி. ஆ ஆ
அதுக்கு வந்து நாம் பேரூர் ஆதீனம்
ஆ
சாந்தலிங்க ராமசாமி, சாந்தலிங்க சாமி மருதாசல அடிகளார்,
சாந்தலிங்க சுவாமிகள். ஆ ஆமாம் ஆமாம்.
அப்புறம் இவர் சிலுவை ஆதீனம்
ஆ ஆ
குமரகுரு,
சரி சரி.
அவங்க வந்து 2002ல் கும்பாபிஷேகம் பண்ணி வச்சாங்க.
ஆ ஆ
அந்த பணி முழுமையாக வேலை முடியாதையே கும்பாபிஷேகம் நடந்துச்சு.
ஆ ஆ
கும்பாபிஷேகம் நடந்த பின்னாடி இந்த இடத்து பேரில் வந்து சுற்றியும் வேலி போடுவோம்,
ஆ ஆ
நடந்துக்கிட்டு இருக்கு வந்து அப்படின்ட்டு சுற்றியும் வேலி போடுவோன்ட்டு
சரி சரி. இந்த அன்னாபிஷேக பூஜை எத்தனை வருஷமாக பண்ணுறீங்க?
ஒரு குரூப். இது வந்து 2002லேருந்து பண்ணுறோம்.
ரெண்டுத்துலேருந்தே பண்ணுறீங்க. சரி.
அதுக்கு பின்னாடி வந்து 2011ல் வேலை ஆரம்பித்து மண்டபமெல்லாம் போட்டு மறுபடியும் ஒரு கும்பாபிஷேகம்
ஆ ஆ சரி சரி. ஆ ஆ சரி.
2012ல்.
ஆமாம், தெரியும் தெரியும்.
2012ல் ஒரு கும்பாபிஷேகம்.
ஆ ஆ
இந்த கோயிலுக்குன்ட்டு எதுவும் வருவாயெல்லாம் கிடையாது.
ஆ
வரக்கூடிய ஜனங்க கொடுக்கறது.
ஆ ஆ
அதுக்கு மேலே வந்து மாதத்தில் வந்து 2 பிரதோஷம் பண்ணுவோம், பௌர்ணமி பண்ணுவோம், முருகருக்கு கிருத்திகை பண்ணுவோம், காலபைரவருக்கு சங்கட சதுர்த்தி பண்ணுவோம், விநாயகருக்கு காலபைரவர் தேதி அஷ்டமி, விநாயகருக்கு சங்கட சதுர்த்தி.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சரி. ஆ ஆ
அதுக்கு பின்னாடி வந்து நாம் ஒவ்வொன்றா வந்து வாராகி அம்மன் வச்சோம்.
ஆ ஆ
சுற்றி வர வந்து மகாலட்சுமி வச்சோம், குபேரர் வச்சோம்.
ஆ ஆ
அப்புறம் அந்த சின்ன இருந்தது இங்கே முன்னாடி வச்சோம்.
சரி சரி.
சரஸ்வதி வச்சோம், ராகு கேது வச்சோம்.
ஆ ஆ. ம். எல்லா தெய்வங்களும் இங்கே வந்து பிரதிஷ்டை வச்சுருக்கீங்க.
இது வந்து 2018 வந்து மறுபடி பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சவுந்தரராஜபுரம் இந்த கோயில் கட்டி அது கும்பாபிஷேகம் பண்ணோம்.
ஆ ஆ. ஆ ஆ. சரி சரி.
2021 வந்து பஞ்சமுக ஆஞ்சநேயர் 15 அடியில்
ஆ ஆ.
அது கட்டி அது கும்பாபிஷேகம் பண்ணோம்.
சரி சரி.
பெருமாளுக்கு வந்து ஏகாதசி நடக்குது.
ஆ ஆ.
ஏகாதசி அப்புறம் நம்ம பெருமாள் விசேஷ அதெல்லாம் நடக்கும்.
சரி சரி.
ஆஞ்சநேயருக்கு வந்து தமிழ் மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை அதனுடைய வழிபாடு எல்லாம் என்ன வருதோ அது எல்லாமே நடக்கும்.
ஆ ஆ.
எல்லா விசேஷங்களுமே இங்கே வந்து சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குது.
சரிங்க, மகிழ்ச்சி. உங்களுடைய இந்த திருத்தொண்டும் சிவப்பணியும் நல்லா நீண்ட காலம் ஆண்டாண்டு காலமாக நடைபெற அடியனுடைய விண்ணப்பமும் அண்ணாமலையுடைய ஆசீர்வாதம். ஓம் நம சிவாய.
உட்காருங்க.
இந்த வாரம் இது வீடியோ எடுத்துட்டேன். இந்த ஆலயத்தில் வந்து ஒரு மிக பிரம்மாண்டமான அரச மரம், கல்யாண கணபதி, இவர் ஒரு கணபதி, அதாவது சர்ப்பங்களோடு அமைந்திருக்கிற கணபதி, மகாலட்சுமி தாயார். அதுக்கடுத்து குபேரர் அமர்ந்திருக்கார். சனீஸ்வர பகவான் அரச மரத்தடியில் உட்காந்துருக்காரு, நின்று இருக்கார், அரச மரத்தில் நின்று இருக்கார். இது வந்து அரச மரத்தோடு அமையும் பொழுது இந்த சனி பகவான் வந்து வக்கரங்கள் இல்லாமல் குருவர்களோடு இருப்பார். வரவங்களுக்கு நல்ல ஆசீர்வாதங்களும் கிடைக்கும். இந்த அரச மரம் வந்து அரசும் வேம்பும் சேர்ந்துருக்குது. அரச மரத்தில் வந்து நாகப்பிரதிஷ்டை, நாகாம்சம் நிறைய இருக்குது. சரஸ்வதி, கல்வி கடவுள் சரஸ்வதி, பிள்ளைகளுக்காக சரஸ்வதி கடாட்சம். அம்மா கொஞ்சம் தள்ளிக்குமா கொஞ்சம். ஆமாம்.
ராகுகேது தோஷ நிவர்த்தி வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் வந்து நாகபூஜை பண்ணால் நாகதோஷம் நிவர்த்தி ஆகும். ஜாதகத்தில் வந்து லக்னத்தில் 1, 5, 9 ராகுகேதுக்கள் இருந்தாலும் 2, 8 ராகுகேது இருந்தாலும் இங்கே வந்து வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் வந்து நாகபூஜை பண்ணால் நாகதோஷங்கள் நிவர்த்தியாகும். ஓம் சகசிர சீசாய வித்மகே சர்ப்பராஜாய தீமகி தன்னோ நாகதேவதாய பிரச்சோதயாத். அன்னதானம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. உக்கார் உக்கார், அப்படியே இரு. உன் பேர் என்ன? சுந்தரராஜனா? சரி, நல்லா இருப்பேன்.
எங்க செல்போனுக்கெல்லாம் வருமா? எங்க செல்போனுக்கெல்லாம் வருமா?
எது?
இந்த யூடியூப் எங்க செல்போனுக்கெல்லாம் வருமா?
ஆ, யூடியூப்பில் போட்டு பாரு, வரும். சொல்கிறேன். உன் பேர் என்ன? இல்லை, உன் பேர் என்னப்பா? ஆ சரி, ஆசீர்வாதம். ஸ்ரீ பச்சை வேட்டி சுவாமிகள், ஸ்ரீ பச்சை வேட்டி சுவாமிகள் யூடியூப்பில் போடு வரோம். ஆ ஆ, ஐப்பசி அன்னாபிஷேகம் அன்னதானம் வந்து நல்ல சீரும் சிறப்புமாக நடந்திருக்கு.
பையன் ஃபோன் வச்சுக்கிறான்.
அங்கே பக்கத்தில் வந்து கோமாதா இருக்குது, கோபூஜையும் பண்ணுறாங்க. ஆஞ்சநேயர், பஞ்சமுக ஆஞ்சநேயர், 15 அடி உயரம். வந்து தமிழ் மாதத்தில் முதல் ஞாயிற்றுக்கிழமை இவருக்கு வந்து சிறப்பு பூஜை நடக்குது. பஞ்சமுக ஆஞ்சநேயர். அண்ணா நமஸ்காரம்.
சரிங்க.
இது ஆஞ்சநேயர் எப்போ விசேஷங்கய்யா ஆஞ்சநேயருக்கு?
ஆஞ்சநேயர் அனுமர் ஜெயந்தி தான்.
அனுமன் ஜெயந்திக்கு முதல் ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை, அந்த டைம்ல எல்லாம் அபிஷேகம்.
ஆ, எத்தனை அடி உயரம்?
இதுங்களா? இது 8.
15 சொன்னாங்க. சரி, ரைட், ஓகே. ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ சௌந்தரராஜ பெருமாள். ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ சௌந்தரராஜ பெருமாள். கருடாழ்வார்.
வாராகி வாராகிக்கு வந்து பஞ்சமி திதியில் வந்து சிறப்பு பூஜைகள் நடக்கும். ஓ நமஸ்காரம். உன் பேர் என்னம்மா? ஆ, இதே ஊரா? சரி. ஆ, ஒரு நிமிஷம் வாரேன். கீழே வாரேன். என்ன தள்ளி. ஐப்பசி அன்னாபிஷேகம் பக்தர்கள் வந்து காத்திருக்காங்க. உள்ள பூஜை நடக்குது. மகேஸ்வரர் மங்களாம்பிகை. உற்சவமூர்த்தி வந்து நல்லா அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. காய்கறி அலங்காரம். நவக்கிரகங்கள். காலபைரவர். ஸ்ரீ பாலமுருகன். உன் பேர் என்னம்மா? லட்சுமி. லட்சுமி கடாட்சத்தோடு இருப்பேன். ஆ, தின்னு தர வாங்கிக்க. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு. இந்த ஆலயம் வந்து நல்ல சிறப்பாக அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு அமைதி, நல்ல ஒரு கடாட்சங்களும் நல்லா அமைஞ்சிருக்கு. பக்தருடைய நன்கொடைகள் அரிசி.
ஓம் நம சிவாய. இன்று ஐப்பசி.